அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருட்சக லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு தொழிலதிபராக ஆகணும், நல்ல தொழில் தொடங்கணும், நாமளும் மற்றவங்க போல் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்றீங்களா? ஆனால் அதெல்லாம் நிறைவேறலை, என்ன வழின்னு தெரியல, ஏதோ ஒன்று தடங்களாக இருக்குது. நீங்கள் இப்படியெல்லாம் நினைக்கும் போது உங்களுக்கு ஒரு தடையான விஷயம் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குது, நீங்கள் தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, இப்போ உங்களுக்கு எப்படியெல்லாம் கைக்கூடி வருங்கிற உங்களுக்கு பயனுள்ள எல்லா தகவல்களையும் சொல்லிடுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன், பேசி பாருங்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்குள்ளாகும் நாளாக அமைகிறது. முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் பிரியமான ஒருவருடன் மோதல் ஏற்படலாம். இன்று சிறந்த பலன்களை காண நீங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாகத்தான் வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டியது அவசியம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பத்தை துணையிடத்தில் காண்பிக்க வேண்டாம். அமைதியான மனநிலையில் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சராசரியானதாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள இயலாது. அதற்கு நீங்கள் சிறு கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். தண்ணீர் அதிகமாக பருக வேண்டியது மிகவும் நல்லது.
ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடலாம் மற்றும் உங்களுக்கு பிரியமானவர்களை வீட்டிற்கு அழைக்க நேரிடலாம். இன்று முயற்சியின் மூலமாக வாழ்க்கை தரம் உயரும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள் என்றாலும் பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக இருக்க முயற்சி செய்வீர்கள். இன்று உறவில் நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சிறிய கடன் வாங்க நேரிடலாம். மேலும் இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறிது பணத்தை சேமியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்வீர்கள். பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது, கவலை வேண்டாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சி காணும் நாளாக அமைகிறது. செயல்களை இன்று விரைந்து ஆற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கலாம். வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமாக நடந்து கொள்வீர்கள். அவருடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். விரைந்து பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துடிப்பாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் வன்மையை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். நிறைவேறாத உயிரினங்கள் நிறைவேறாத உங்களுடைய லட்சியங்களுக்காக வருந்த வேண்டாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். சிறப்பாக திட்டமிட்டால் முன்னேற்றம் காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை நட்பான அணுகுமுறை மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலமாக துணையுடனான நட்பை இனிமையாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. செலவுகளை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சில தடைகள் காணப்படலாம். இன்று வெற்றி காண்பதற்கு முறையாக திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேரிடலாம். பணிகளை முடித்து ஒப்படைப்பதற்கு முன் கவனமாக சரிபார்க்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை குறைந்து காணப்படலாம். ஆனால் பூர்வீக சொத்து அல்லது எதிர்பாராத வகையில் பணவரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் இருக்காது. அதிக பணிகள் காரணமாக தலைவலி ஏற்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்களே உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். இசை கேட்பதன் மூலமாக மன ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை திறம்பட ஆற்றுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதம் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே அமைதியாக இருக்க வேண்டியது சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். அனாவசியமாக பணத்தை செலவழிக்காமல் காத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக உடல் உழைப்பு காரணமாக தலைவலி ஏற்படலாம். காயம் ஏற்படாமல் இருக்க வாகனம் ஓட்டும் போது அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொடர் முயற்சி மூலமாக வெற்றி காணலாம். உங்களுடைய நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணியில் உங்களுடைய திறமைக்கு பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பணவரவு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நிறைந்த ஆற்றலோடு இருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் லட்சியங்களை அடையலாம். சிறந்த பலன்களை காண இன்று கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணிக்கு அங்கீகாரம் பெறுவீர்கள். உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருந்தாலும் நீங்கள் முழு திருப்தி அடைய மாட்டீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பணவரவு காணப்படலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பிறரோடு நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். தொடர்பாடலை கட்டுப்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பதட்டம் காரணமாக பணியின் போது தவறு செய்தது போல உணர்வீர்கள். தன்னம்பிக்கையோடு இருங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக இருவரும் நல்ல புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களால் இன்று பணம் சம்பாதிக்க முடியும். என்றாலும் வீணான செலவுகள் காரணமாக நீங்கள் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதிலிருந்து எதிர்மறை எண்ணங்கள் நீங்காவிடில் உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படலாம். மதிப்புமிக்க பொருட்களை இழக்க வாய்ப்புள்ளதால் அதிகமான கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களோடு கருத்து வேறுபாடு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படலாம். தெளிவாக உரைப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை சில கட்டுப்பாடுகள் இன்று காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மை காண முடியும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரச்சனை அல்லது மனக்குழப்பம் உங்களுக்கு காணப்படலாம். இதனால் நீங்கள் மனநிலை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தால் ஏமாற்றம் அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக நல்லுறவு வளர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகை சம்பாதித்தாலும் தவிர்க்க முடியாத செலவுகள் காரணமாக பணத்தை தக்க வைத்துக் கொள்ள இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் அசௌகரியமாக உணர்வீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிக்கு பாராட்டு கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் நேர்மறையாக வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.